ஒரு கிலோ நாட்டு அரிசியை 225 ரூபாய் மொத்த விலைக்கும் 230 ரூபாய் சில்லறை விலைக்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் அடுத்த 10 நாட்களுக்குள் அவதானம் செலுத்தப்படும் என்றும் இதற்கு முரணாக செயல்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துமாறும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். நாட்டில் நெடுஞ்சாலை துறைக்காகவே அதிகளவில் முதலீடு செய்யப்படுவதாகவும் அடுத்து நீர்ப்பாசனத்துறைக்கும் விவசாயத்துறைக்குமே அதிக முதலீடு செய்யப்படுவதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா விவசாயிகளுக்கே அதிக நிவாரணங்கள் வழங்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். நெல் கொள்வனவிற்காக வியாபாரிகளுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படுவதாகவும் அதனால் மக்களின் அரிசியை நுகரும் உரிமையில் கை வைக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அதன்படி அரிசி விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. நாட்டு அரிசி ஒரு கிலோ மொத்த விலை 225 ரூபாவெனவும் சில்லறை விலை 230 ரூபாவாகவும், வெள்ளை அரிசி மொத்த விலை 215 ரூபாய் எனவும் சில்லறை விலை 220 ரூபாயாகவும், இறக்குமதி செய்யப்படும் நாட்டு அரிசி கிலோ 220 ரூபாயாகவும், சம்பா அரிசி மொத்த விலை 235 ரூபாவாகவும் சில்லறை விலை 240 ரூபாவாகவும், கீரிச்சம்பா அரிசி மொத்த விலை 225 ரூபாவாகவும் சில்லறை விலை 260 ரூபாவாகவும், அதேபோல் நாளாந்தம் அரிசி ஆலைகளிலிருந்து வெளிவரும் அரிசியின் அளவினை கணக்கிடுமாறும் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்தார். அதேபோன்று அரிசி தொடர்பான பிரச்சினைகளை அரசாங்கத்துடன் சுமூகமாக தீர்த்துக் கொள்ளுமாறும் அரிசி வர்த்தகர்களிடம் ஜனாதிபதி கூறினார். வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்திக குமாநாயக்கா, வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஏ. விமலேந்திர ராஜா, விவசாய கால்நடைகள் காணி நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் DP Wickremesinghe, அபிவிருத்தி நிதி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் மலர்மதி கங்காதரன், விவசாய திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி SK Wasala மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் AMU Pinlantha Hector Kobbekaduwa, கமநல ஆய்வு மற்றும் பயிற்சி நிலையத்தின் பணிப்பாளர் AL Sandika ஆகியோர் இதன்போது கலந்து கொண்டனர்.